நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் சனி பலவீனமாக இருந்தால் அவர்களுக்கு என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை குறித்து இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். ஒரு ஜாதகத்தில் சனி பலவீனமாக இருந்தால் அவர்களுக்கு சொந்த தொழில் செய்வதில் தடைகள் ஏற்படும் அல்லது அந்த தொழிலை சரியாக செய்ய முடியாமல் போகும். அந்த தொழில் மூலமாக பணம் சம்பாதிப்பதிலும் பிரச்சனைகள் இருக்கும். அப்படியே அந்த தொழில் அமைந்தாலும் அந்த தொழிலுக்கு தேவையான வேலையாட்கள் கிடைப்பதில் பிரச்சனைகள் இருக்கும் அல்லது அந்த வேலையாட்களின் மூலமாக சதா ஏதேனும் ஒரு தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அந்த வேலையில் மனம் ஒன்று ஈடுபட முடியாது. அடிக்கடி வேலையை விட்டு விட்டு வந்து விடுவார்கள். தன்னை விட அந்தஸ்தில் குறைந்தவர்கள் மூலமாக அடிக்கடி ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படும். சனி என்றால் மூத்த சகோதரன், சித்தப்பா, அவர்களுடன் அடிக்கடி பிணக்கு ஏற்படும். இது சனி பலவீனமாக இருப்பவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள்.